வணக்கம், வாழ்க வளமுடன். நாம நிறைய புத்தகங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில இன்று இன்னும் ஒரு புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி புத்தகத்தை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும், அதாவது அதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு கிடைக்கிற நேரமே ரொம்ப குறைச்சலான ஒரு நேரம் தான். நம்ம குடும்பத்திற்கு செலவிட்ட நேரத்தை தவிர நம் அலுவலக நேரங்களை கழித்து விட்டு பார்த்தால் நமக்கு கிடைக்கும் நேரம் மிக சொற்பமான நேரமே. அந்த நேரத்திலையும் நாம் தேவையில்லாத புத்தகங்களை படிப்பதனால் என்ன பயன் உண்டாக போகிறது? அதாவது ஒன்று அறிவை வளர்க்க வேண்டும் புத்தகங்கள், அல்லது நம் மனதை மகிழ்விக்க வேண்டும். இது இரண்டும் இல்லாத புத்தகங்களை படிப்பது வீண் வேலை. அதனால்தான் நல்ல புத்தகங்கள் எது, அதில் என்ன இருக்கிறது, அதை எவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் ஆசிரியர் சொல்லியிருக்கிறார் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதை படிப்பது மிகவும் நன்று. இல்லை என்றால் நம் நேரம்தான் வீணாகும். அந்த வகையில் உங்களுக்கு இந்த புத்தக அறிமுகம் மிகவும் உபயோகமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு என்ன புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம்னா, கீழடி தமிழ் இனத்தின் முதல் காலடி. நீசு பெருமாள் அவர்கள் இயற்றிய இந்த புத்தகத்தை மேன்மை பதிப்பகத்தினர் வெளியிட்டிருக்கிறார்கள். வாங்க, இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்ற என்பதை பார்க்கலாம். கீழடி தமிழரின் நாகரிகமே உலகின் பழமையான நாகரிகம் என்பதை ஆய்வு செய்கிறது இந்த நூல். இந்த நூலிலிருந்து சிலவற்றை நாம் பார்க்கலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி. தமிழினத்தின் தொன்மை பற்றி பேசக்கூடிய புறம்பொருள் வெண்பா மாலை எனும் நூலில் ஐயனாரிதனார் அவர்களின் பாடல் இந்த பாடல். அதாவது மலைகள் தோன்றா காலத்திற்கு முன் மனித நிலத்தை பண்படுத்தி விவசாயம் செய்ய பழகாததற்கு முன்னர் இந்திய பகுதியில் வாழ்ந்த தமிழர்கள் உலோகங்களை பயன்படுத்தி வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிறார் இவர். அமெரிக்காவின் ஜெனடிக் இன்டர்நேஷனல் நிறுவனத்தை சார்ந்த ரிச்சர்ட் பெல்ட்மேன் அவர்கள் சர்வதேச அளவில் மனிதர்களின் மரபணுக்களை ஆராய்ந்து வருகிறார். இவரது ஆராய்ச்சியின்படி தமிழர்கள் தனித்துவமான இனத்தை சார்ந்தவர்கள். 4500 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் நாகரிகம் பெற்று உயர்வான வாழ்நிலையில் இருந்தவர்கள் என்கிறார் இவர். தமிழ் மொழிக்கென்று வேறு மொழி எதுவும் இல்லை என்கிறார். ஆதி மனிதன் பேசிய மொழியாக தமிழ் இருந்திருக்கலாம். மனித நாகரிகங்கள் எல்லாம் நதிக்கரையில் தான் தோன்றின என்று நாம் வரலாற்று பாடத்தில் படித்திருக்கின்றோம். அந்த கூற்றின்படி வைகை நதிக்கரையில் ஏன் மனித நாகரிகம் இருந்திருக்க கூடாது என்ற கேள்விக்கும் தேடலுக்கும் கிடைத்த விடைதான் கீழடி.
இங்கு வாழ்ந்த மக்கள் நாகரீகம் கொண்டவர்களாகவும் பல விஷயங்கள் கற்று தேர்ந்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. யானை தந்தங்களில் நுணுக்கமாக தயாரிக்கப்பட்ட தாயக்கட்டைகள், பஞ்சிலிருந்து நூல் எடுக்கும் தக்கிலி, சாயப்பட்டறைகள் இருந்தமைக்கான அடையாளம், பல வகையான நீர்களை வெளியேற்ற ஏதுவாக வடிகால்கள், அதிலும் சில வடிகால்களில் சாய நீர் சென்றதற்கான அடையாளம் உள்ளது. நிலத்தடியில் சென்று சேரும் நீர் வடிகால் என பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த அடையாளங்கள் கீழடியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 2300 ஆண்டுகளுக்கு முன்னரே இங்கு வாழ்ந்த மக்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாக விளங்கி இருந்திருக்கிறார்கள். மண்பானை ஓடுகளில் தங்களின் பெயரை எழுதி வைக்கும் அளவிற்கு அனைவரும் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் இருந்த எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள், தனி மனிதன் எழுதிய எழுத்துக்களும் சொற்களும் மக்களின் பெயர்களும் கீழடியில் கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. ஆதி மனிதன் தன் உணர்வுகளை தகவல் பரிமாற்றமாக சக மனிதனுக்கு உணர்த்த வெளிப்படுத்த பயன்படுத்திய மொழி, ஒலி, ஓசை தமிழ் மொழிதான் என்பதற்கு ஆதாரங்கள் இருப்பதாக மொழியியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே தமிழர்கள் இலக்கண பிழையின்றி எழுதும் திறம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். போக்குவரத்து, இரும்பை உருக்கி எஃகு செய்வதற்கு தேவையான உலைக்கலன்கள், நெய்யப்பட்ட துணி, அரிய கற்களை மெருகூட்ட தொழிற்கூடம் என தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் பல நிறைந்த மக்களின் வாழ்விடமாகவே கீழடி இருந்திருக்கிறது. நதிக்கரையில்தான் மனித நாகரிகம் தோன்றியது எனில் வைகை நதிக்கரையிலும் ஒரு மனித நாகரிகம் உருவாகி இருக்க வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்துடன் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் தன் தேடலை துவக்கி தொடர அதன் விளைவாய் கண்டறியப்பட்டதே கீழடி. வைகை நதியின் பிறப்பிடமான வெள்ளிமலை தொடங்கி வைகை நதி நிறைவுறும் அழகன் குளம் வரை சுமார் 170 கிலோமீட்டர்கள் ஆய்வு செய்ய 217 கிராமங்கள் தொல்லியல் வரலாறு கொண்ட கிராமங்களாக கண்டறியப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் ஒரு நகர நாகரிகம் கொண்ட மக்களின் வாழ்விடமாக கண்டறியப்பட்டுள்ளது கீழடியில்தான். கிணறுகள், தளம் கொண்ட தரைகள், நீர் மேலாண்மை, பானைகள், ஓடுகள் என இங்கு கிடைத்த பொருட்கள் யாவும் 2300 ஆண்டுகள் பழமையானவையாக கண்டறியப்பட்டுள்ளன. கீழடி இருக்கும் இடத்தை ஆய்வு செய்தால் அது சங்க கால மதுரை இருந்த இடமாக கண்டறியப்பட்டுள்ளது. தமிழ் மொழி அது காலத்திற்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தன்மை வாய்க்க பெற்றதால் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. திருவள்ளுவர் காலம் நமக்கு தெரியாது. ஆனால் இன்றளவும் திருவள்ளுவர் திருக்குறளில் பயன்படுத்திய வார்த்தைகள் பயன்பாட்டில் உள்ளன. சிந்து சமவெளி நாகரிக மக்கள் தமிழ் மொழியைத்தான் பயன்படுத்தி உள்ளார்கள் என 90% ஆய்வுகள் உறுதி செய்கின்றன.
அகழாய்வு நிகழும் இடத்தில் எரிந்த கரித்துண்டு கிடைக்குமாயின் அது எரிந்து போன காலத்தின் அளவை துல்லியமாக கணக்கிட நவீன கருவிகளை பயன்படுத்துவதுதான் கார்பன் டேட்டிங். கீழடி அகழாய்வு, தமிழர் நாகரிகத்தின் வரலாறு, பல்வேறு அறிஞர் பெருமக்களின் கருத்துகள், தமிழரின் தொழில்நுட்ப அறிவு, இப்படி பல்வேறு தகவல்களின் தொகுப்பாய் நமது வரலாற்றை விளக்கும் அற்புத நூல்தான் இந்த கீழடி தமிழினத்தின் முதல் காலடி என்னும் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை தவறாமல் படியுங்கள். நம் தமிழர்களின் தொன்மையையும் சிறப்பையும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.